அனைவருக்கும் வணக்கம்.
இருக்கட்டும் இருக்கட்டும்.
நமது பள்ளிக்கூடம் சீரமைக்கப்பட்டு இன்று இப்படி ஒரு சிறப்பான விழா நடைபெறுவதற்கு நம்ம எல்லாரையும் விட முக்கியமான காரணம் விருதகிரி தான். இந்த நல்ல செயலுக்கு காரணமா இருந்த விருதகிரியத்தான் நம்ம முதல்ல பாராட்டணும். விருதகிரி, மேடைக்கு வாப்பா.
மாப்பிள, தலைவர் கூப்பிடுறாரு, கூச்சப்படாம போ மாப்பிள. கங்க்ராச்சுலேஷன்.
அடுத்து பெரியவங்களுக்கான விளையாட்டு போட்டி. பொதுவா நம்ம ஆண்கள் ஒரு விஷயத்த அடிக்கடி சொல்லுவாங்க, நான் என் பொண்டாட்டிய காலத்துக்கும் தோள்ல சுமப்பேன், தலையில தூக்கி வச்சு கொண்டாடுவேன்னு. ஆனா உண்மையிலேயே ஒரு ஆண் தன் மனைவியை தூக்கக்கூடிய உடல் பலத்தோடையும் ஆரோக்கியத்தோடையும் இருக்காரான்னு தெரிஞ்சுக்கிறதுக்காக தான் இந்த போட்டி.
ச்சே, நான் ஆம்பளை நிரூபிக்கிறதுக்கே எனக்கு பொண்டாட்டி இல்லைங்க.
உங்க பொண்டாட்டிய தோள்ல தூக்கிட்டு யார் முதல்ல போறீங்களோ அவங்க தான் இந்த ஊர்லயே பலசாலியான ஆண்மகன்னு பரிசளிக்கப்படும்.
உடம்புல தெம்பு இருக்கிற எனக்கு தூக்க பொண்டாட்டி இல்ல, பொண்டாட்டி இருக்கிற உனக்கு தூக்க உடம்புல தெம்பு இல்ல. உன் பொண்டாட்டி தூக்குதா இன்னொருத்தர் இருக்கான்ல. அண்ணி, அண்ணன் தூக்கலனா நான் உங்களை தூக்கட்டுமா?
என்ன கொழுந்தனாரே? சீ,
நான் ஆம்பளை நிரூபிக்கிறதுக்கு குழந்தைனுக்கு ஒரு சான்ஸ் கொடுங்களேன்.
என்ன கொழுந்தனாரே நீங்க? உங்களுக்கு இல்லாத உரிமையா? நான் என்ன வேண்டாம் நான் சொல்றேன், உங்க அண்ணன் சமைச்சா தூக்குங்க.
அண்ணே, பட்டா போட்டாச்சு, உங்க சிட்டாப்புக்குள்ள நீங்களே என்ட்ரி போடுங்க, நான் வேற இடம் பாக்குறேன்.
ஆட்டை தூக்குறீங்க, மாட்டை தூக்குறீங்க, ஏன் மரம், மட்டை, சைக்கிள், ஸ்கூட்டின்னு எதையும் தூக்குறீங்க? ஒரு பொம்பளை தூக்கக்கூடிய தெம்பும் தைரியமும் உங்கள ஒரு ஆம்பளைக்கு கூட இல்லையா?
இதான் என் மாப்பிள்ளை தூக்கிட்டாருல. நீதான் ஆம்பளை மாப்பிள்ளை.
அண்ணே கிரி அண்ணே, ஆஹா சூப்பர்.
பாத்தீங்களா என் மாப்பிள்ளைய?
பொண்டாட்டிய புருஷன் தூக்கணும் தான் டீச்சர் அம்மா போட்டியே வச்சாங்க. போட்டி வச்ச டீச்சர் அம்மாவையே நம்ம கிரியனை தூக்கிட்டு போறத பாரு.
யார் கண்டது, நம்ம கிரியண்ணனுக்கு இந்த டீச்சர் தான் பொண்டாட்டியா வரணும்னு அந்த கடவுள் எழுதி வச்சிருக்கிறாரோ என்னமோ.